அறிக்கை பார்த்தேன்.
இது ஆமாம்
இது என்ன திடீர்னு கட்சியிலேருந்து விலகுறது, ராஜினாமா பண்ணுன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், முழுமையாக விலகிறேன், அவ்வளோதான்.
என்ன காரணம், என்ன ரீசனு?
ரீசன்ன்றது என்ன சொல்லுவோம், அதாவது நம்ம நேர்மையான ஒரு அரசாங்கம், ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கத்தை எதிர்பார்த்தோம்.
ம். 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 ம்.
அது முடியாமல் போச்சு. அது பாண்டிச்சேரியில் மீண்டும் வந்து புதுச்சேரியில் மீண்டும் ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுப்போம், அவ்வளோதான்.
ம். ம். ஓ! இப்போ இருக்கிற ஆ. இப்போ இருக்கிற அரசாங்கத்தோடைய அதிருப்தி காரணமாக தான் நீங்கள் வந்து பாஜக கட்சியிலேருந்து வெளியேறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதிருப்தினா என்ன மாதிரியான அதிருப்தி?
அதிருப்தினா நம்ம சொன்னது எதுவும் நடக்கலை. இல்லை, நான் இருக்கும்போது பெஸ்ட் புதுச்சேரின்னு நம்ம சொன்னது எதுவுமே நடக்கலை ஃபுல்லாகவே.
ம். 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 ம்.
அதேமாதிரி தொண்டர்களுடைய மனசை வந்து கட்சி பிரதிபலிக்கலன்னு சொல்லலாம்.
ம். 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 இப்போ நீங்கள் 25 வருஷமா நீங்கள்
அது அடுத்த அடுத்த ஆமாம் அடுத்த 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 வாரத்தில் நம்ம சந்திக்கும் போது பேசுவோம் ப்ரெஸ் மீட்டில். இது இன்னைக்கு விலகிறேன், அவ்வளோதான்.
அண்ணா 25 என்னண்ணே 25 வருஷம் கட்சியில் இருந்தீங்க.
முழுமையாக.
அப்போ கட்சியோட செயல்பாடு சரியில்லைன்னு நீங்கள் மேலிடத்துலேயே வலியுறுத்திருக்கீங்களா? சொன்னீங்களா?
அதாவது இப்போ இது வந்து ஒரு நம்ம மேக்சிமம் எல்லாமே தெரியும். மற்றபடி விளக்கங்கள்லாம் அடுத்த வாரத்தில் நான் பேசுகிறேன்.
அடுத்த வாரம்.
இப்போ வந்து முழுமையாக பிஜேபிலேருந்து என்னை விடுவிச்சுக்கிறேன், அவ்வளோதான்.
வீடு வச்சுக்கலாம். காரணம் வந்து இதுதான்.
முழுமையாக, அவ்வளோ.
அதாவது வந்து ஆட்சிகள் செயல்பாடு அதிருப்தி காரணமா?
ஆமாம் ஆமாம். ஆமாம், நம்மளுடைய இலக்கை எட்டவில்லை புதுச்சேரியில், புரியுதா?
ஆ. ஆ.
நாங்கள் எதுக்காக போராடினோமோ அதை வந்து எங்களால் நிறைவேற்ற முடியல.
ம்.
ஊழல்,
ம்.
அதாவது புதுச்சேரி வந்து ஒரு புதிய மாற்றத்துக்காக தான் நாங்கள் வந்தோம் கட்சிக்கு.
ம். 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 ம்.
அது எங்களால் செய்ய முடியலன்னா அதுலேருந்து நாங்கள் வெளில வரோம், அவ்வளோ.
ம்.